தங்கம் சேர்றது வீட்டில் எப்படி சேரும், நகையை உங்களுக்கு வந்து அடமான கடைக்கு போகிறத நிப்பாட்டும், புது நகைகளை சேர்க்கறதுக்கான ஒரு சக்தியை உருவாக்கும். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தங்கம் சேர்ப்பது. நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் தங்கம் நிற்கவே மாட்டேங்குது, தங்கம் சேரவே மாட்டேங்குது, அது வாங்கவே முடியல, அப்படி வாங்கினாலும் உடனே நமக்கு அடமான கடைக்கு போயிடுது, அதனால் அது தக்க வச்சிக்க முடியல அப்படின்வாங்க. அதாவது தோஷங்களில் சொர்ண தோஷம்னு ஒரு தோஷம், இதெல்லாம் வச்சு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சொர்ணம் அதாவது தங்கம் சேர்றது வீட்டில் எப்படி சேரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முதல்ல என்ன தேவை அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த நவஜோதி தீப தைல எண்ணெய் அது எப்படி செய்யணும், அது எப்படிங்கிறதெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ பார்த்து வச்சுக்கிங்க, அப்போ தான் அதை வச்சு தான் அதை பயன்படுத்த முடியும். இதுக்கு விளக்கு வேணும். விளக்கு அது போக நமக்கு தேவையான விஷயங்கள் என்ன, நெல் வேணும். நல்ல பிரம்மதானியம்னு சொல்லப்படுற நமக்கு நெல் தேவை. அடுத்தது சந்தன சக்கைன்னு சொல்லுவாங்க. அது வந்து நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கிடையாது, சந்தனக்கட்டை தான். சந்தனக்கட்டையாக நமக்கு கிடைக்கலன்னா சக்கை, அதை வெட்டி சீவின சக்கை, அந்த வேஸ்ட்டு சக்கைகள் இருக்கும், அது நமக்கு வேணும். என்ன பண்ணணும்னா, ஒரு பிளேட்டு, ஒரு பித்தளை தட்டில் இந்த சந்தன சக்கை நெல் ரெண்டுத்தையும் நல்லா பரப்பிடணும். கலந்தா மாதிரி வச்சு பரப்பிடுங்க. அது சின்ன சின்ன சக்கையாக தான் கிடைக்கும். இந்த இழப்பாங்கள, மரம் இழைக்கும் போது கிடைக்கும், அந்த மாதிரி சக்கை கிடைக்கும், நீங்கள் கடையில் கேட்கலாம். அதை வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே அந்த சந்தன சக்கைக்கு மேலே நெல்லையும் சந்தன சக்கையும் கலந்து வச்ச தட்டுக்கு மேல் பகுதியில், ஏன்னா சில பேர் கீழே வச்சுருவாங்க, கீழே வைக்கக்கூடாது. மேல் பகுதியில் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு காப்பர் தகடு, இல்லை காப்பரில் வந்து நமக்கு எதனா ஒரு துண்டு அதாவது இரும்பு துண்டு மாதிரி இருக்கக்கூடிய காப்பராக இருக்கணும், இல்லை திக்கான காப்பர் கம்பி, இதெல்லாம் வச்சுக்கலாம். ஒரு வேளை உங்களுக்கு இதெல்லாம் சரியாக புரியலை அப்படின்னா, இந்த எலக்ட்ரிக் கடைகளில் வந்து நமக்கு வீட்டுக்கு கரண்ட்டுக்கு வந்து எர்த்துக்கு வந்து ஒரு காப்பர் வந்து அடிப்பாங்க. கரண்ட்டு போகிற இடத்துல பாருங்கள், அந்த கரண்ட் மீட்டர் பாக்ஸ்லாம் வைக்கிற இடத்துல ஒரு எர்த்து காப்பர் கம்பி ஒன்று மீட்டர் பாக்ஸ்லேருந்து திரையில் பள்ளம் தோண்டி புதைச்சிருப்பாங்க. அது வந்து எர்த்துக்காக பண்ணுறது. அந்த கொஞ்சம் கனமாக இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி ஒரு கம்பியை வந்து ஒரு 2 மீட்டர் வாங்கிக்கிங்க. 2 மீட்டர் நீளத்துக்கு வாங்கி அது அப்படியே நீங்கள் சுருட்டணும். இப்போ வந்து இந்த கொசுவத்தி வச்சு ஏற்றுவோம் பாருங்கள், நம்ம கொசுக்காக இப்படி சுருண்டு சுருண்டு இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி அந்த கம்பியை சுருட்டி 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 அந்த கொசுவத்தி கிட்டத்தட்ட அந்த டைரக்ஷன் அந்த மாதிரி ஒரு காயில் மாதிரி தயார் பண்ணிக்கிங்க. தயார் பண்ணி இந்த தட்டுக்கு மேலே வைங்க. இந்த 2 ஐட்டம் வச்சோம் இல்லையா, மூணாவதாக இதை வச்சுட்டு இதுக்கு மேலே விளக்க வைங்க.
விளக்கு வச்சுட்டீங்க. இப்போது இதுக்கு அந்த நான் ஏற்கனவே சொன்ன பாருங்கள், அந்த நவஜோதி தீப தைல எண்ணெய், அது உங்களை செய்ய சொல்லியிருக்கேன். நீங்கள் செஞ்சு வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை பயன்படுத்துங்க. அப்படி ஒரு வேளை இல்லைன்னா என்கிட்ட கேட்டால் நான் அனுப்பி வைக்கிறேன். அந்த எண்ணெயை ஊற்றிக்கிங்க. இப்போ இதுக்கு போடக்கூடிய திரி, என்ன திரியை பயன்படுத்தினால் நமக்கு இது நல்லா இருக்கும், இது விஷயமா இருக்கும்ட்டு. இது நமக்கு மஞ்சள் கலர் திரி, அந்த சொல்லியிருக்கேன் இல்லையா, லைனிங் துணியிலேருந்து தான் அந்த திரியை தயார் பண்ணணும். நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன், இருந்தாலும் திரும்பவும் சொல்கிறேன். லைனிங் துணின்னு நம்ம கடையில் கேட்டால் கிடைக்கும், அந்த ஜாக்கெட்டுக்கெல்லாம் உள்ளே வச்சு. ஏன்னா நான் இதை ஏன் திரும்ப திரும்ப ஒன்று ஒன்றுலையும் சொல்கிறேன் அப்படின்னா, லைனிங் துணினா நிறைய இருக்குது அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்குறாங்க, எனக்கே தெரியல. ஆக்சுவலாக நாம் எதை வந்து யூஸ் பண்ணுறோம், நாங்களாம் எதை யூஸ் பண்ணுறோன்னா, அந்த கடையில் போய் கேட்போம், லைனிங் துணி வேணுங்க, அது வந்து இந்த ஜாக்கெட் தைக்கிறதுக்கு உள் பக்கம் வைப்பாங்க அப்படின்னு தான் நாம் கேட்டுவாங்க. அதனால தான் அதையே திரும்ப திரும்ப சொல்கிறேன். அந்த துணி தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா அது கொஞ்சம் மெல்லிசாக இருக்கும். அதை கொண்டாந்து நல்லா அலசிக்கிங்க. நல்லா அந்த கஞ்சி போகிற அளவுக்கு நல்லா அலசிட்டு நிழலில் காய வச்சுட்டு அந்த துணியை ஏதாவது ஒரு வாசனை திரவியத்தை தெளிச்சிக்கிங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்த அர்த்தர் மாதிரி வாங்கி தெளிச்சிட்டு திரி செய்யுங்க. அதில் மஞ்சள் கலராக இருக்கணும், அது திரி செய்துக்குங்க. இந்த திரியை நம்ம செய்கிறோம் பார்த்தீங்களா, இதில் தான் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த வெள்ளருக்கு திரின்னு கடையில், நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கிடைக்கும் உங்களுக்கு வெள்ளருக்கு திரி. அப்படி இல்லைன்னா வாழைத்தண்டு திரின்னு கேளுங்க, தருவாங்க. அதுவும் இந்த ரெண்டும் கிடைக்கும். இந்த ரெண்டில் எது கிடைச்சாலும் பரவாயில்ல, அதை எடுத்துங்க. இந்த திரியை சுருட்டும் போது உள்ளே ஒரு இழை வச்சுட்டு சுருட்டுங்க. உதாரணத்துக்கு அவன் முடி மாதிரி ஒன்றத்தை வச்சுன்னு சுருன்னா எப்படி இருக்கும், அது மாதிரி சுருட்டிக்குங்க. அப்போது மஞ்சள் கலர் துணியும் இருக்கும், அதுக்குள்ளே வந்து இந்த ஒன்று இந்த ரெண்டு ஐட்டத்தில் ஏதாவது ஒரு திரியும் இருக்கும். திரியாக செய்துட்டீங்க, இதையும் போட்டுக்குங்க. நான் சொன்ன அந்த எண்ணெயை ஊற்றிக்கிங்க. எண்ணெயை ஊற்றிட்டு இதை எந்த டைரக்ஷனில் ஏற்றணும்னா, நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, குபேரன் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இடம், அதாவது வடகிழக்கு மூலைன்னு சொல்லக்கூடிய பகுதியை நோக்கி ஏற்றணும். நீங்கள் வடகிழக்கு மூலை, அந்த மூலையை பார்த்து அந்த டைரக்ஷனில் இந்த விளக்கை ஏற்றணும். நீங்கள் இந்த விளக்கு ஏற்றும் போது இந்த விளக்குக்குள்ளே ஏதாவது நம்மகிட்ட ஒரு தங்க பொட்டு, தங்கத்தில் எந்த ஏதோ ஒரு பிட்டு, ஒரு டாலரு இல்லை தங்க காயினு, நமக்கு தேவை ஒரு gold. அதை எடுத்து என்ன பண்ணுங்கள், அந்த எண்ணெய் விளக்கில் எண்ணெய் இருக்குது, அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டுருங்க. இது போக நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு நகை இருந்தால் அந்த அந்த தட்டு, அந்த நம்ம செப்பு ஒரு காப்பர் ரிங்கு வச்சுருக்கிறோம் இல்லையா, அதில் இதை வைக்கலாம். ஏதாவது ஒரு நகை ஏதாவது அதில் வச்சு வைக்கலாம். இன்னும் நகைகள் இருந்தால் வைக்கலாம். இல்லை வெள்ளி இருந்தால், ஆனால் கொலுசு வைக்காதீங்க, காலில் போட்டதை வைக்காதீங்க. வேறு ஏதாவது வெள்ளி இருந்தாலும் வச்சுக்கலாம். அதாவது அந்த தட்டு எப்படி இருக்குன்னா கொஞ்சம் ஐஸ்வர்யமாக இருக்கணும். இது போக தேய்ச்சி குளிக்கிற குண்டு மஞ்சள் இருக்குது பாருங்கள், அது ஒரு 9 மஞ்சள் அந்த தட்டில் அடிக்கிங்க. அடிக்கிட்டு இந்த விளக்கு ஏற்றுங்க. அந்த மூளை டைரக்ஷன் நான் ஏற்கனவே சொன்ன பாருங்கள். அந்த மூளை ஏன் அப்படின்னா குபேரன் இருக்கக்கூடிய மூளை, அவர் பார்க்குற மூளை தான் வந்து இந்த பக்கம். அதை பற்றின விளக்கம் நான் வீடியோவில் கொடுத்துட்டேன், அதில் போய் பார்த்துக்குங்க அது என்ன டைரக்ஷன் வச்சு இதில் விளக்கு ஏற்றிட்டு வாங்க. 108 நாள் தொடர்ந்து ஏற்றுங்க.
இது ஏற்றும் போது என்ன பண்ணுங்கன்னா, உங்களுக்கு சந்தர்ப்பம் இருக்குது, டைம் இருக்குது அப்படின்னா முதல்ல இது காலையில் வேலை தான் இதை ஏற்றணும், முக்கியம் அதுதான். நேரம் இருக்குன்னா சாயந்தரம் வேலையில் ஏற்றலாம். புலால் உண்ணுதல் கவுச்சி சாப்பிட்டுட்டு ஏற்றக்கூடாது, காலையில் ஏற்றி முடிச்சிடுங்க. இது போக என்ன பண்ணுங்கன்னா, இந்த விளக்கு எரியுது பார்த்தீங்களா, அப்போது அந்த அந்த நான் சொன்ன டைரக்ஷனில் அந்த மூலையில் பார்த்து ஏற்றுங்கன்னு இருக்கேன் பாருங்கள். இதில் கருவெத்தலை நான் ஏற்கனவே கூட சொல்லியிருப்பேன். அந்த கருவெத்தலை வந்து நமக்கு எந்த அளவுக்கு யூஸ் ஆகும்னு ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த எண்ணெய் சம்மந்தப்பட்டதுலேயும் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த வெத்தலையில் அந்த கறியை பிடிங்க. அந்த விளக்கு எரியும் போது அந்த எரியறதுக்கு மேலே ஒரு கறி ஒன்று போயிட்டே இருக்கும் பாருங்கள். அதை கொஞ்சம் அப்படி பிடிச்சிட்டு நல்ல நெய்யால் குழைச்சிங்கன்னா அப்படியே மை மாதிரி வந்துடும். அது அந்த மையை எடுத்து என்ன பண்ணுங்கள், உங்களுடைய நகைகள் எதில் வைக்கிறீங்களோ, ஒரு சின்ன பெட்டியில் வைக்கிறோன்னா அந்த பெட்டியில் தடவிடுங்க, பீரோவில் வைக்கிறோன்னா பீரோவுடைய லாக்கரில் தடவிடுங்க. எங்கே நம்ம பயன்படுத்துகிறோமோ அதில் தடவி வைக்கலாம். அப்போது நகை வந்து உங்களுக்கு தங்கும். இந்த விளக்கேற்றுறதுடைய பலனே வந்து விரயத்தை குறைச்சிடும். நகையை உங்களுக்கு வந்து அடமான கடைக்கு போகிறத நிப்பாட்டும், புது நகைகளை சேர்க்கறதுக்கான ஒரு சக்தியை உருவாக்கும். அது வந்து ஒரு தாந்திரிக முறையில் ஒரு விஷயந்தான், சக்தியை உருவாக்கும். இந்த மை என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் வச்சிங்க அப்படின்னா விரயத்தை நிப்பாட்டிடும் பாருங்கள். வீட்லேயே அதிகமாக பயன்படுத்தாத நகை இருக்குன்னா அதிலெல்லாம் தடவி வைக்கலாம். அப்புறம் வெளியில் போகும்போது தொடச்சிட்டு நீங்கள் போட்டு போகலாம். வந்தாக்கா திரும்பியும் இதை மாதிரியே பயன்படுத்தலாம். அடுத்ததாக இதில் வந்து என்னென்னா, இந்த நகைகள் நம்ம வீட்டில் இருக்குது, ஒருவேளை நம்ம வாங்கியிருக்கிறோம், புதுசு வாங்கிட்டோம், இல்லை நம்மக்கிட்ட ஏற்கனவே நகை இருக்குன்னா அதெல்லாம் பன்னீரில் அலம்பிடுங்க. பன்னீரில் நல்லா அலம்பிட்டு இந்த விளக்கு ஒளியில் வைக்கலாம். அதெல்லாம் நம்மக்கிட்ட ஆல்ரெடி இருக்குது, 1 2 இருக்குன்னா அதெல்லாம் இந்த விளக்கு ஒளியில் வச்சுருந்தோம்னா இது அடமான கடைக்கு போகாமல் பார்த்துக்கலாம். தங்கத்தை நிப்பாட்டி வைக்கலாம். இத்தனை இன்னும் கூட நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு வந்து தங்கத்தை சுத்தி பண்ணுறது எப்படி அப்படின்லாம் கூட வேறு வேறு விதங்கள் சொல்லியிருக்கேன். சந்தர்ப்பம் இருந்தால் அந்த வீடியோலாம் கூட நீங்கள் தேடி எடுத்து பார்த்துக்குங்க. இதில் வந்து இதுதான். இதை வந்து எங்கே பண்ணணும் அப்படின்னா நமக்கு சாமி ரூமில் பண்ணலாம். அடுத்தது நமக்கு பணம் வைக்கிற இடத்தாண்டா செய்யலாம். ஒருவேளை பீரோ வாண்ட நம்ம அங்கே தான் வச்சுருப்போம்னா அந்த பீரோ வாண்ட ரூம்லேயும் வச்சு செய்யலாம். இந்த விளக்கு ஏற்றுறது இதெல்லாம் செய்யலாம். இந்த டைப்பு கோயிலில் கூட செய்யலாம், சிறப்பு. இப்போ நான் சொன்ன விஷயத்தை கோயில்லையும் பண்ண முடியும். செய்து உங்களுக்கு தங்கத்தை தக்க வச்சுக்கிறது இல்லை தங்கம் வந்து விரயமாகாமல் இருக்கிறதுக்கும் வழி வந்து இந்த எண்ணெயிலையும் இந்த விஷயத்துலையும் உண்டு. அப்படி ஒரு வேளை அந்த எண்ணெய் உங்களுக்கு செய்ய தெரியல, சரியாக வரலைன்னா என்கிட்ட சொல்லுங்கள், நான் உங்களுக்கு இந்த எண்ணெயை விவரமாக நான் அனுப்பி வைக்கிறத பார்க்குறேன். இதை செய்து உங்களுடைய சொர்ணம் சம்பந்தமான விஷயத்தை பலப்படுத்துங்க. நலம் பெற்று வளமாக வாழுங்கள். வாழ்க நலம்.